மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவருடைய வார்த்தைகளை நான் உணர்வு பூர்வமா புரிஞ்சுக்கிட்டதுனால எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்று நம்ம சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுறோம். இதுக்குரிய வரலாறை நம்ம இப்ப பார்க்கலாம். எல்லா கொண்டாட்டத்துக்கு பின்னாடியும் நூற்றாண்டுகளுக்கான போராட்டங்களும் இருக்குது அப்படின்றத நம்ம எப்பயுமே உணர்ந்து கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல அமெரிக்காவில் சோசியலிசம் கட்சி சார்பில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மகளிர் தினம் முதல் முதல்ல கொண்டாடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல டென்மார்க் நாட்டுல பெண்கள் உரிமை மாநாட்டில் புரட்சியாளராக கலந்து கொண்ட கிளாரா ஜெட்கின் அவர்கள் மார்ச் எட்டாம் தேதியை பெண்கள் தினமா கொண்டாடணும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுல சோவியத் ரஷ்யால சென்ட் பீட்டர்ஸ் நகர்ல நடந்த பெண்கள் போராட்டத்துல கலந்து கொண்ட அலெக்சாண்ட்ரா கலாண்ட்ரா அவர்கள் ஆண்டுதோறும் மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டும் அப்படின்னு பிரகடனம் பண்ணினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மற்றும் எழுபத்தி ஏழு வருஷங்கள்ல பெண்களுடைய சாதனைகளை கொண்டாடுறதுக்காக ஐநா மார்ச் எட்டாம் தேதியை சர்வதேச மகளிர் தினமா அறிவிச்சுது. வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடந்த பெண்கள், அடைக்கப்பட்டிருந்த பெண்கள் இன்னைக்கு வானம் வரைக்கும் பறந்திருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி பலருடைய தியாகங்களும் போராட்டங்களும் இருக்குது அப்படின்றத நம்ம மறந்துடவே கூடாது. கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்கள் அனுதினமும் போராடி கொண்டிருப்பது முடிவு பெறவே இல்லை. வளரும் சமுதாயத்தை பெண்களை போற்றும் சமுதாயமாகவும், பெண்களும் தங்களுடைய கடமைகளை உணர்ந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த சுதந்திரத்தையும் இந்த உரிமையும் நல்லபடியா பயன்படுத்திக்கணும்.